அமுத்தி தான் பிடிச்சிக்கணும், இல்லைன்னா நீ என்ன கடிப்ப. இது 2 நாளைக்கு அழுக்கு வரகாமல் செய்யும்.
ம்.
நீங்கள் என்ன பண்ணணும், சுடுதண்ணி வச்சு தொடச்சி விட்டுட்டு தான் பண்ணணும்.
ம்.
இது இப்படியே விட்டிங்கன்னா அது வந்து கொஞ்சம்
ஆமாம். அப்ப அப்படியே ஒன்று ஓப்பன் பண்ணாமல் இருக்கு, மாயா கொடுக்கலாமா?
கொடுங்கப்பா, இவளுக்கு தான் கொடுக்கணும் ஃபஸ்ட்டு.
சரி. சரிங்க.
கண்ணு ரெக்கவர் ஆகுமா இல்லை என்ன பண்ணணும்னு பார்த்துக்கலாம்.
வேற எதுவும் இன்ஃபெக்ஷன் ஆயிடாதுல்ல?
அதுக்கு பார்த்துக்கலாம், அதுக்கு தான் ஆன்டிபயோட்டிக் கொடுத்துருவாங்க.
ம். சரிடா.
இங்கே இருக்கு கொடுங்க.
இருப்பா.
போர்வை எடுத்துக்க.
அந்த கால் ரொம்ப வலிக்குது.
சரி சரி சரி, அதுக்கு தான் இது என்ன கடி வாங்குனுச்சு, டாகிட்ட கடி வாங்குச்சா, நல்லடா இல்லை வேறு ஏதாவது ஆக்சிடெண்ட் ஆனிச்சா, எதுவுமே நம்மளுக்கு தெரியாதுல்ல.
காலை தொட்டாலே ம். அதான் தெரியல. ம். தெரியல.
தெரிஞ்சு இப்படி தான் நடந்ததுன்னு நம்ம கண் கூட பார்த்தோம்னா நம்ம அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்.
அதுக்கு தகுந்த மாதிரி
இது இப்போ இன்றைக்கி தான் எடுத்திருக்கீங்க வேறு, அதுக்காக இதுக்கு வேக்சின் போட்டுக்கலாம்.
ம். இருட்டாங்க.
காலை இது போட்டு வெட்டின மாதிரி தான் இருக்குது. இல்லை ஆக்சிடெண்ட் ஆனிச்சான்னு தெரியல.
அது சாப்பிடாது, பயப்படுது.
அப்போ இப்படி சாப்பிட்டான் நீ விட்டிய.
வலிக்குது.
அது பாதியாக இருக்குல்லம்மா, கால் குறுக்கில் எலும்பு உடைஞ்சதுனால அந்த சதம் போட்டு வரணும். கீழே மண் படாத இடத்துல வச்சுக்கோங்க.
ஆ ஆ.
மண் படாத இடத்துல வச்சிங்கன்னா சீக்கிரம் புண்ணு ஆற ஆரம்பிச்சிடும். அது கட்டுனா நீங்கள் எல்லாம் வாங்கணும்.
சரி. இந்த எலும்பை கட் பண்ண முடியாது.
இது கட் பண்ணலாமா? என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஆப்ரேஷன் ஃபுல்லாக மயக்கம் மருந்து கொடுத்துட்டு
ம்.
இதை தோலை பிரித்து விட்டு இந்த இடத்துல இருக்க ஜாயிண்ட் எல்லாம் எடுத்து விட்டு இதை ஃபுல்லாக எடுத்துட்டு அப்புறமா அந்த துணியை தோல் இருக்குல்ல மிச்ச தோல் அதை எடுத்து வச்சு தைச்சி விடுவாங்க.
தையல் போட்டு.
ம்.
இப்படியே விட்டாலும் காயும். உங்களுக்கு அது மாதிரி பண்ணணும்னா நம்ம ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி தான் பண்ணணும்.
சரி, பண்ணிடுவோம்.
இங்கே பிளட் வெசல்ஸ், இந்த பிளட் வெசல்ஸ் இருக்குல்ல, அதனால நம்ம வந்து என்ன பண்ணணும்னா ரொம்ப கேர்ஃபுல்லாகவே இந்த இடத்த வந்து கட் பண்ணி ஜாயிண்ட்டை தனியாக அந்த போன் இருக்குல்ல, இந்த வளையுதுல போனு, அந்த போன் வந்து கட் பண்ணி எடுத்து விடுவோம்.
அந்த எலும்பு வெளியில இருக்கிறது. ம். ம். ம்.
வந்து எலும்பு ஆடணுங்க, ஆடலை.
ம்.
நல்ல பிள்ளை, யாரும் எதுவும் செய்ய மாட்டா.
இப்படி வாடி
இரு. ம்.
அப்படியே மருந்து போட்டு அதை ட்ரீட்மெண்ட் பண்ணி ரெக்கவர் பண்ணுறப்ப கத்தி எடுத்துரும்.
ம். ம். ம்.